கண்டிப்பாக சொல்லிட்டு போயிடுவாங்க சார். அவங்க வந்து அவங்க சொன்ன வார்த்தைகள் என்னைக்கு சொன்னாங்க, எந்த நிமிஷத்தில் சொன்னாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் சொன்னாங்கங்கிறது இன்னும் எனக்கு மைண்டில் இருக்குது. ஆனால் அவங்கள நம்ம பழிவாங்க முடியாது. அவங்களாம் தான் நமக்கு காரணம். அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து ஒரு சிலரை வந்து மனதளவில் வந்து பக்குவப்படுத்தும், ஒரு சிலரை வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கி அவங்கள வந்து மனதளவில் ரொம்ப உடஞ்சி போக வச்சு சில பேர் வந்து தவறான முடிவு கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு அந்த கேள்வி கேட்காதீங்க. இந்த எல்லாருமே வந்து சக மனி இல்லை, இப்போ குழந்த பிறந்திருக்கு, குழந்தை இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களும் அந்த ஃபீல்டுக்குள்ளே தான் வரதுக்கு ஆசைப்பட்டிருக்காங்க, நானும் அந்த ஃபீல்டுக்குள்ளே தான், எல்லாருமே ஒரு ஆசைப்படுறோம். அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கேள்வியை தயவு செஞ்சு வைக்காதீங்க. இப்போ குழந்தை இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பக்கத்து வீட்டில், எய்த்த வீட்டில் அவங்களாம் வந்து சில பேர் வந்து வயசான பாட்டிகள்லாம் வந்து ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. அது வந்து அக்கறையில் கேட்குறாங்களா இல்லை வந்து மனசுக்குள்ளார என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதில் வந்து கேட்குறாங்களாங்கிறது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். நான் அக்கறையில் கேட்குறவங்களும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம், ஒரு வக்கர புத்தியோட போய் கேட்குறவங்களையும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். தயவு செஞ்சு இந்த அக்கறையோட கேட்குறவங்களுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக நானும் அம்மாவேன், அது எல்லாரோட ஆசீர்வாதத்திலையும் கண்டிப்பாக நடக்கும். இந்த வக்கர புத்தியோட கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு ஸ்ட்ராங் அட்வைஸ் தான் என்னென்னா, தயவு செஞ்சு அந்த மாதிரி வார்த்தையை கேட்காதீங்க.